Praise the Lord. Hallelujah. தேவனுடைய கிருபையின் நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த மகிமையான பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தரை குடும்பமாக, சபையாக, விசுவாசிகளாக, தேவ பிள்ளைகளாக கூடி ஆராதிப்பதில் எவ்வளவு சந்தோஷம், மகிழ்ச்சி. கர்த்தர் அந்த நாளை கொடுத்ததுக்காக ஸ்தோத்திரிப்போமா? கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. உங்களையும் என்னையும் கர்த்தர் இவ்வளவாய் நேசித்து ஆண்டவரை ஆராதிக்கிற ஒரு குடும்பமாக, சந்ததிகளாக, தேவ பிள்ளைகளாய் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. யாருக்கு கிடைக்காத சிலாக்கியத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கும் கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு நாம் கர்த்தரை ஆராதிப்பது நோக்கம் என்ன என்பதை பார்த்து இன்னும் கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க போகிறோம். வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்கள் புஸ்தகம் 50ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் இன்றைக்கு கர்த்தரை மகிமைப்படுத்தணும்னா ஸ்தோத்திர பலி. அந்த நாட்களிலே லேவியராகமத்திலே 5 விதமான பலிகளை தேவனுடைய ஆலயத்துக்கு கொண்டு வந்து பலிபீடத்திலே நாம் செலுத்த வேண்டும் என்று மோசேவின் நியாயப்பிரமாணத்திலே தேவன் கட்டளையிட்டார். ஆனால் இன்றைக்கு பாருங்கள், ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். நாம் ஸ்தோத்தரிப்பதினாலே நமக்கு பலன் உண்டாகிறது. அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். கர்த்தரை ஆராதிப்பது என்றால் என்ன? கர்த்தர் நாமத்தை துதிப்பது, ஸ்தோத்திரிப்பது, அவரை மகிமைப்படுத்துவது. நாம் கர்த்தரை மகிமைப்படுத்தும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அப்படியானால் நாம் எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள், அது தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. ஆகவே நாம் ஸ்தோத்திர பலியை நாம் ஏறெடுக்கும் பொழுது நமக்குள் ஒரு பலன் வருகிறது. ஸ்தோத்திரிக்கும் பொழுது தடை விலகுகிறது, அற்புதங்கள் நடக்கிறது. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, செவ்வையான வழியை நாம் கர்த்தருக்கு நாம் கொண்டு வர வேண்டும். நம்முடைய பாதைகள் செவ்வைப்படுத்தப்பட வேண்டும். நம்முடைய வழிகள் கர்த்தருக்கு நேர செவ்வையாக வேண்டும். அப்பொழுது ரட்சிப்பு வருகிறது. இன்றைக்கு முழு குடும்பமும் ரட்சிக்கப்படணும். வாலிப பிள்ளைகள் ரட்சிக்கப்படணும். இன்றைக்கு தேசத்திலே எத்தனையோ பாவ வழிகள், சாப வழிகளில போகிற ஜனங்கள் இன்னைக்கு தேவனுடைய வழிகளிலே செம்மையான வழியிலே வர வேண்டும். அப்பொழுதுதான் தேசம் ரட்சிக்கப்படும். இப்பொழுது ஜெபிக்கலாமா? ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஆண்டவரை ஸ்தோத்திரிக்க முடியாம தடைகள், வியாதி, பலவீனம் இருந்தால் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் விடுவிப்பார். பரலோக பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமத்துக்கு முன்பாக எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் வழிகளை, குடும்பத்தை இந்த காலையில ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் உமக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்கு நீர் புதிய ரட்சிப்பை, விடுதலை கட்டளையிடுவீராகப்பா. ஒரு விசை கூட கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரும் இனி எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம் செய்ய, கர்த்தரை துதிக்க, மகிமைப்படுத்த உதவி செய்வீராக. இந்த வேளையில ஆண்டவரே, பலவீனமா இருக்கிற, வியாதியா இருக்கிற, போராட்டமா இருக்கிற, கர்த்தரை விட்டு தூரமா இருக்கிற பின்மாறி இருக்கிற ஒவ்வொருவரை சந்தித்து ரட்சிப்பை வெளிப்படுத்தி தங்கள் வழிகளை செவைப்படுத்திக் கொள்ள உதவி செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி. இப்பொழுது ஸ்தோத்திரிக்கிற ஒவ்வொரு குடும்பத்தை ஆசீர்வதி, வாழ்க்கை ஆசீர்வதியும், அவர்கள் சகல காரியத்திலும் கர்த்தர் விடுதலையாக்கும், நீர் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்து மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் ஸ்தோத்திரிப்போம், கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.